Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் ஊடல் உவகை.
குறள் எண் 1326. உணலினும் உண்டது அறல் இனிது காமம் புணர்தலின் ஊடல் இனிது.
உணலினும் உண்டது அறல் இனிது காமம் புணர்தலின் ஊடல் இனிது.
உணலினும் உண்டது அறல் இனிது காமம் புணர்தலின் ஊடல் இனிது. உடலுக்கு உண்பதினும் முன் உண்ட உணவு செரித்தலே இன்பம் தரும். அதுபோல காமத்திற்கு கூடுதலினும் ஊடுதலே இன்பம் தரும். உண்டது செரித்து பசித்துண்ணும் போது அதிகமாகவும் உண்ணலாம், உண்ணும் உணவு இன்சுவை தருவதாகவும் இருக்கும். அதுபோல காமத்தில் ஊடல் கொண்டு விலகி மீண்டும் கூடும்போது கிடைக்கும் இன்பம் போதுமென்ற மனநிறைவை தராத பேரின்பமாக இருக்கும்.